மீண்டும் திமுகவுடன் நெருக்கமா? ராமநாதபுரத்தில் நெகிழ்ந்து போன ஓபிஎஸ் பின்னணியில் உள்ள கணக்கு என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் இன்னும் 6 மாதங்கள் இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தான் ஆளும் கட்சியான திமுக அரசு கூட்டணியானதை தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியை கைப்பற்றி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக திமுகவில் இணைய அதிகம் வாய்ப்பிருப்பதாக பேசப்படுகிறதா. ஏனென்றால் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும் என்று மக்கள் பேசிக்கொள்வதாக முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் கூட பேசியதற்கு பின்னணியில் ராமேஸ்வரத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறதா. என்ன சம்பவம் என்றால் அந்த சம்பவத்தில் கலந்து கொண்ட பின் ஓபிஎஸ் அவர்கள் போடும் கணக்கு என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் விலகிய நிலையில்தான் அவரின் அடுத்த திட்டம் என்பது குறித்து அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் உள்ளதாம். அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய அடுத்த சில மணி நேரங்களிலே முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார். அவர் அடுத்த கட்டமாக தனது சுற்றுப்பயணத்தை விட தொடங்காமலே அமைதி காத்து வருகிறார். பாஜக கூட்டணி என்பது அதிமுக, திமுக மற்றும் தவெக உள்ளிட்ட எந்த ஒரு தரப்புமே ஓபிஎஸ்க்கு கிரீன் சிக்னல் தரவில்லை என்றுதான் செய்திகள் பார்க்கப்படுகிறதா. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் தேவர் ஜெயந்தி விழா நெருங்கி இருப்பதால் ஓபிஎஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் அதிகரித்துள்ளதாம். இந்த நிலையில்தான் ராமேஸ்வரத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு கும்பேசெல்லாம் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேவர் சிலைக்கு தீபாராதனை நடத்தப்பட்டு புனித நீர் மக்கள் தெளிக்கப்பட்டதாம். இந்த நிகழ்ச்சியில் திமுக எம்எல்ஏ காதர் பாட்சா என்கிற முத்துராமலிங்க தேவர், முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் உள்ளிட்ட பலரும் அதில் கலந்து கொண்டார். அதாவது ஓபிஎஸ் தலைமையில் திமுக தரப்பில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அவருக்கு அளிக்கப்பட்டதா. நிகழ்ச்சி முழுக்கவே திமுக எம்எல்ஏ காதர் பாட்சா ஓபிஎஸ் உடன் தான் ஒரு நெருக்கமான நிலையில் இருந்து கொண்டதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். ராமநாதபுரம் மாவட்டம் திமுக வரவேற்பால் ஓபிஎஸ் மிகவும் நெகிழ்ந்து போனார் என்று அங்கிருந்தவர்களெல்லாம் கூறுகிறார்களாம். அது மட்டுமல்ல, ஓபிஎஸ்ஐ பார்க்க ராமேஸ்வரத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடி இருக்கிறதாம். இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் பேசுகையில் மீண்டும் கண்டிப்பாக திமுக கூட்டணி தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்று ஒரு சூழல் நிலவுவதாக மக்களிடம் பேசி வருகிறார். அவர் பேசிய பேச்சுக்கள் தமிழகத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் அதிமுக ஏற்படுத்துகிறதா. எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடப்பது திமுகவுக்கு சாதகமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதில் அதிமுக மற்றும் பாஜகவுக்கு சாக்காக இருந்தாலும் கூட ஓபிஎஸ் மனதில் வேறு கணக்கு இருப்பதாக கூறுகிறார்களாம். ஏற்கனவே மக்கள் தேர்தலின் போது ராமேஸ்வரம் தொகுதியில் ஓபிஎஸ் போட்டியிட்டார். அவர் சுயேட்சையாகத்தான் போட்டியிடவில்லை. ஓபிஎஸ் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார் என்ற செய்திகள் அரசியல் பார்க்கப்பட்டதாம். தற்போது ராமநாதபுரம் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருப்பதால் கண்டிப்பாக சட்டசபை தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியை கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர் களமிறங்க அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறதா.